காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
தேவ சமாதானம் கிருபை ஒவ்வொருவரையும் தாங்குவதாக. 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 26வது வசனம். எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். நம்முடைய அழைப்பை கவனிக்க வேண்டும். நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? வேதத்திலே நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என அநேக காரியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைத்து சொல்லும்படி விரும்புகிறேன். இதே 1வது அதிகாரத்தில் 9வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவுடன் ஐக்கியமாயிருப்பதற்கு. மார்க்கு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 14வது வசனத்திலே பார்த்தால் தெரியும், சீஷர்களில் 12 பேரை தெரிந்தெடுத்தார். எதற்காக? பிரதானமான காரியத்தில் ஒன்று என்ன தெரியுமா? தம்மோடு கூட இருக்கும்படிக்கு. நம் மேல தேவனுடைய அழைப்பு இருக்கிறது. நம்மை தேவன் கிருபையாய் அழைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டத்தை நியமித்திருக்கிறார். அதற்கு வேண்டிய கிருபைகளை தருகிறார், சுகபலத்தை தருகிறார், எல்லாம் தருகிறார். பிரதானமான காரியம் ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன தெரியுமா? அவரோடு கூட ஐக்கியமாக இருக்க, அவரோடு கூட தரித்திருக்க, நிலைத்திருக்க, அவரோடு கூட பயணிக்க, இதை மாத்திரம் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவுடனே இருக்கிறவன் அழைப்பை கனப்படுத்துகிறான். கிறிஸ்துவை விட்டு தூரம் போகிறவன் அழைப்பை கனவீனப்படுத்துகிறான். ஒருபோதும் அழைப்பை கனவீனப்படுத்தாதிருங்கள். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். நம்மை விட பலவான்கள் அநேகர் இந்த பூமியில் உண்டு. ஆனாலும் நம்மேல் பிரியம் கொண்டு நம்மை தெரிந்து கொண்டார். இந்த பலவீனரை தெரிந்து கொண்டார். ஆமென். ஒன்றுமில்லாமல் காணப்பட்ட நம்மை தேவன் தெரிந்து கொண்டார். ஏன் தெரியுமா? நம்மேல் அவர் வைத்த பாசம். எதற்காக தெரிந்து கொண்டார் தெரியுமா? கிறிஸ்துவுடனே ஐக்கியமாக இருப்பதற்கு. ஒவ்வொரு நாளும் கிருபையாய் தேவன் காண செய்கிறார். ஆமென். நாம் நம்மேல் அவர் வைத்த அழைப்பை கனப்படுத்துகிறோமா, கனவீனப்படுத்துகிறோமா? கிறிஸ்துவோடு இருக்கணும். இதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். யூதாசை குறித்து நமக்கு தெரியும். அழைக்கப்பட்டவன் பேதுரு எப்படி அழைக்கப்பட்டானோ, யோவான் எப்படி அழைக்கப்பட்டானோ, யாக்கோபும் மற்ற சீஷர்களும் எப்படி அழைக்கப்பட்டார்களோ அப்படியே தான் யூதாசும் அழைக்கப்பட்டான். அதன் அடையாளம் தான் பேதுருவின் கால்களை எப்படி கழுவினாரோ அப்படியே தான் யூதாசின் கால்களையும் கழுவினார். ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? அவரோடு ஐக்கியமாக இருப்பதை விட்டு விட்டான். அந்நியரோடு ஐக்கியம் கொள்ள ஆரம்பித்தான். பணத்துக்காக, அற்ப காரியங்களுக்காக கிறிஸ்துவை விட்டு விலகி போகிற சூழ்நிலை, கிறிஸ்துவை விட்டு விலகி போகிற நிலையிலே அவன் காணப்பட்டான். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவனால் நிற்க முடியவில்லை. அவனுடைய வாழ்க்கை பரிதாபமாய் முடிந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவருடைய விருப்பம் என்ன? அவரோடு கூட ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுடனே இருப்போம். அவருடைய சமூகத்தை நாடுவோம். அவரோடு கூட இருப்பதையே தெரிந்து கொள்வோம், விரும்புவோம். அவரை விட்டு தூரம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போம். அழைப்பை கனப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களையும் ஒரு பொருட்டா எண்ணி அழைத்த எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் உம்மை விட்டு தூரம் போய் அழைப்பை ஒருபோதும் கனவீனப்படுத்தாதபடிக்கு எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்தும். எப்பொழுதும் உம்மோடு ஐக்கியமாக இருக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.